சென்ட்ரல் சட்டக்கல்லூரியில் நடக்கக்கூடிய சில நடவடிக்கைகளை வன்மையா கண்டிக்கிறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஜூலை 24ஆம் தேதி அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் மூலியமா வச்ச கவுன்சிலிங் மூலியமா ஒரு பையன் அந்த சட்டக்கல்லூரியில வந்து LLB join பண்றாரு. அதன் பொருட்டு அவர் 1.5 லட்ச ரூபா வரையும் ஃபீஸ் கட்டுறாரு. என்னன்னு சொன்னா 95,000 ரூபாய் ஒரு டிடியாவும், 5,000 ரூபாய் இன்னொரு டிடியாவும், மேலும் 50,000 ரூபாய் கேஷாவும் கையில கொடுக்குறாரு. செப்டம்பர் 11th இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா செப்டம்பர் 13 13ஆம் தேதியே வந்து அவங்க டாடிக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்ததின் காரணமா வந்து அந்த கல்லூரியில கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. விலகணும்னு சொல்றாரு. கல்லூரி தரப்புல இருந்து வந்து ஃபீஸ் ஃபுல்லா ரீஃபண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. UGC நாம்ஸ் படி செப்டம்பர் 30க்குள்ள விலகுனாங்கன்னா ஃபுல் ஃபீஸ் ரீஃபண்ட் பண்ணணும். ஸோ அந்த பையனுக்கு வந்து 1.5 லட்ச ரூபாயில முழுசா தரணும் அப்படின்னு சொல்றப்போ 90,000 மட்டும் தந்திருக்காங்க செக்கா போட்டு, மீதி 60,000 தர மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைட்ல இருந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சு விடுறோம். ஸோ அதுக்கப்புறம் கல்லூரியில இருந்து அக்டோபர் 3 கால் பண்ணி கூப்பிட்டு அக்டோபர் 4 அந்த பையன் கல்லூரியில போயிட்டு 50,000 ரூபாய் வாங்கிட்டு வராரு. ஆனா இது மாதிரி லீகல் ப்ரொசீடிங் பண்ணாத எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அங்க இருப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியல. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தோட அஃபிலியேட்டட் லா காலேஜா இது இருக்கு. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தோட வைஸ் சான்சலருக்கு இந்த ஒரு விஷயங்கள்லாம் தெரியுமா? ஏன் UGC நாம்ஸை கடைபிடிச்சு அவங்களாவே இதை தரமாட்டாங்க அப்படின்றது நம்மளுடைய கேள்வி. அம்பேத்கர் பல்கலைக்கழகத்துக்கு கீழே இப்ப நிறைய பிரைவேட் law colleges இருக்கு. அதெல்லாம் சரியா செயல்படுதா அப்படின்றத துணைவேந்தர் அவர்கள் கண்காணிக்கணும். இது மாதிரி கையில கேஷா வந்து எதுக்காக ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்றதையும் விசாரிக்கணும். பல மாணவர்கள்ட்டையும் யூனிவர்சிட்டி விசாரிக்கணும். இந்த மாதிரி சில பிரைவேட் காலேஜஸ் நடந்துக்கிறதுனால அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு கூட கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் நிறைய நீதியரசர்களையும் வழக்கறிஞர்களையும் பல தலைவர்களையும் உருவாக்கி இருக்கு. எங்களை வழக்கறிஞரா உருவாக்குன இந்த பல்கலைக்கழகத்துக்கு சிறுதுளி களங்கத்தையோ இல்ல கெட்ட பேரையோ யார் விளைவித்தாலுமே முன்னாள் மாணவர்கள் எங்க இருந்தாலும் குரல் கொடுப்போம் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.